எல்லா சப்பாத்தியும் போட்டாச்சுங்க, நல்லா சாஃப்டாட்டு. இது வந்து நம்ம ரவுண்ட் சைஸில் தேய்ச்சதுங்க. எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்க. இது ரவுண்ட் சைஸில் தேய்ச்சது. இது வந்து சமோசா மாதிரி மடக்குனது. இது வந்து லேயர் லேயராக வருங்க. இந்த மாதிரி லேயராக வரும். இதுவும் சமோசா மாதிரி மடக்குனதுங்க. இந்த மாதிரி லேயராட்டு கிடைக்கும். நமக்கு புரோட்டா மாதிரி வேணும் அப்படின்னா உடனே சூட்டோட நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி தட்டி விட்டுறணும். தட்டி விட்டாச்சுன்னா நமக்கு புரோட்டா மாதிரி கிடைக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி வந்து சாஃப்டாக வர்றதுக்கு சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள். சப்பாத்தி வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா சப்பாத்தி சாஃப்டாக எப்படி வரணுங்கிறத வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. நான் ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதை பார்த்தவங்க பார்த்துக்கோங்க, பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாட்டு உப்பி வர்றதுக்கு சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணிங்கன்னா சப்பாத்தி சூப்பராக கிடைக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எந்த ரெசிபியாக இருந்தாலும் agni samayal open பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது ரெசிபி தேவைனாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கணுங்க. குண்டாஞ்சட்டிலெல்லாம் பிணையக்கூடாது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன டிப்ஸ் தான்.
சின்ன குண்டானில் பிசைஞ்சேன்னா மாவு சாஃப்டாகவே வராது.
சீக்கிரம் பிசைய முடியாது, ரொம்ப கை வலிக்கும். அதனால் இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து எந்த அளவுகளில் சேர்க்கணுங்கிறத நான் இன்றைக்கி சொல்கிறேன் உங்களுக்கு. இதை பார்த்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம எந்த அளவில் மாவு எடுக்கோமோ அந்த அளவில் தண்ணி ஆட் பண்ணணுங்க. இப்போ ஒரு பவுல் மாவு, அப்புறமா ஒரு அரை பவுலுங்க. ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றணுங்க. நீங்கள் டம்ளரில் எடுத்தாலும் சரி, கிண்ண இடத்துல எடுத்தாலும் சரி, பவுலில் எடுத்தாலும் சரி, ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கணும். ஒரே அடியாக ஊற்றக்கூடாது. தேவைன்னா நம்ம ரெண்டாவது எடுத்துக்கிடலாங்க. இந்த கப்பில் தான் நான் ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு முக்கால் கப்பு தண்ணி எடுக்க போகிறேன். எடுத்து இப்போ மாவு பிசைஞ்சிக்கிடலாம். மாவு கூட தேவையான பொருள் சேர்த்துக்கிடலாங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்று போட்டு பிசைவாங்க சாஃப்டாக வர்றதுக்கு. எதுவுமே ஆட் பண்ண வேண்டாங்க. தண்ணி விட்டு பிசைஞ்சாலே போதும். உப்பும் எண்ணெயும் தோற்றிட்டு, எண்ணெய் கூட நான் ஊற்ற மாட்டாங்க. உங்களுக்கு வீடியோ பண்ணி தான் நான் எண்ணெய் ஊற்றுதேன். நான் சப்பாத்தி பிசையும் போது எண்ணெய் கூட நான் எடுக்க மாட்டேன். அரை ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருக்குது, சிலவங்க வந்து கையில் ஒட்டும் அப்படிங்கிறத வச்சுட்டு மாவு பிசைறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு போர்ஸ்க்கு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா சீக்கிரமாக மிக்ஸ் பண்ணிடலாம், சீக்கிரமாக பிசைஞ்சிடவும் செய்யலாங்க மாவை. இந்த மாதிரி ஒரு போர்ஸ்க்கு வச்சு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு போர்ஸ்க்கு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மாவை நல்லா உப்பும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒன்றரை கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு தண்ணிங்க. முக்கால் பவுல் தண்ணி எடுத்திருக்கேன். போர்ஸ்க்கு வச்சே நம்ம நல்லா கிண்டி கொடுத்துக்கணும். மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா கையை கொண்டு பிசைஞ்சோம்னா உங்களுக்கு கையில் ஒட்டாது. இந்த டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம போர்ஸ்க்கு எடுத்துகிட்டு நம்ம கையை கொண்டு பிசைக்கணும். கையில் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா ரேசாக தண்ணியை தெளித்து கையை நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நம்ம பிசைஞ்சோம்னா கையில் ஒட்டவே செய்யாதுங்க. கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, நம்ம ஆட் பண்ணிடலாம். கரெக்டாட்டு முக்கால் பவுல் தண்ணி ஊற்றியாச்சுங்க. கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம எந்த பவுலால் மாவு எடுக்கோமோ அதே பவுலால் தண்ணி ஆட் பண்ணணும். முக்கால் கப்பு மாவு எடுத்துடக்கூடாது. ஒரு கப்புனா ஒரு கப்பு ஃபுல்லாக மேலே வரைக்கும் வச்சு எடுக்கணுங்க. ரொம்ப ஹார்டாகவும் பிசையக்கூடாது, கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும் சப்பாத்திக்கு. வந்து ஊற வைக்கணுன்னே வேண்டாங்க, அப்படியே போடலாம். அப்படியே போட்டாலும் நமக்கு சாஃப்டாக வரும். நல்லா பிசைறது மட்டும் நல்லா பிசைஞ்சால் போதும். நாலு சுற்றி சுற்றினோன்னா நல்லா மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து போர்க்க வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டு அப்புறமா நம்ம கையை கொண்டு பிசைஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக பிசைஞ்சிடலாங்க. ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. சப்பாத்தி போடுறது ரொம்ப ஈஸி. சிலவங்க காலையில் சப்பாத்திக்கு பிசைஞ்சு எப்பா கஷ்டப்பட்டு பிசையணும், அதை மாவை போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் தோசை பண்ணிட்டேன் இட்லி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தோசை இட்லியோட சப்பாத்தி தாங்க ரொம்ப ஈஸி. இப்போ உங்களுக்கு வந்து நல்லா உடனே போடணும் அப்படின்னா இந்த மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நம்ம ஊற வைக்கிறதா இருந்தால் பிசையாண்டாம், அப்படியே வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம போட்டுக்கிடலாம். உடனே போடணுன்னா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா அழுத்தி பிசைச்சிங்கன்னா டக்குன்னு போட்டுடலாங்க.
அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டாட்டு இப்போ உடனே நம்ம அப்படி போடணுன்னா இந்த மாதிரி உடனே எடுத்து போட்டுக்கோங்க. இன்றைக்கி சப்பாத்திக்கு சைட் டிஷ்டாட்டு சிக்கன் குழம்பு பண்ண போகிறோங்க. அதனால கொஞ்ச நேரம் நான் ஊற வச்சுட்டு பண்ண போகிறேன். சிக்கன் குழம்பு வச்சுட்டு போட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. எப்போதுமே நான் சமோசா மாதிரி மடக்கி தான் போடுவேன். எண்ணெய் உழுக்க தடவி சமோசா மாதிரி மடக்கி போடுவேன். ஆனால் அது வந்து எப்படின்னா உங்களுக்கு ரொம்ப உப்பெல்லாம் வராது, சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி வந்து கொஞ்சம் உப்பி வரும், சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம மடக்கி போடும்போது அந்த மடிப்பு இருக்கு பாருங்க, மடிப்பில் இருந்தாலும் ஏர் பூரா வெளியில் வந்துருங்க. அந்த ஏர் உள்ளே இருந்தால் தான் உப்பி வரும். மடக்கும்போது அந்த ஏர் வெடிச்சிரும் பாருங்க. வெடிச்சதுக்கப்புறம் அந்த ஏர் பூரா வெளியில் வந்துட்டுனா உங்களுக்கு வந்து உப்பாது. சப்பாத்தி வந்து உப்பும், கொஞ்சம் உப்பும். அப்புறமா அது விட்டுருங்க. அந்த சைடில் இருந்தாலும் விட்ட உடனே ஏர் பூரா வெளியில் போனோன்னா உப்பாது. ஆனால் சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. அந்த மாதிரியும் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு, மடக்காமலும் போட்டு காட்டுறேன் இன்றைக்கி. அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இதை மூடி வச்சுக்கலாங்க. நம்ம சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்குள்ளே ரெடி ஆயிரும். ஒரு சைடில் இருக்கட்டும். சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாட்டு ஒரு தக்காளிங்க. அப்புறமா பெரிய வெங்காயம்னா ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் முக்கால் கிலோ சிக்கனுக்கு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக இருந்ததுன்னா மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தழை, புதினா தழைங்க. நம்ம சப்பாத்திக்கு பண்ணுறனால புதினா தழை போட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், சால்னா மாதிரி. அதனால் புதினா தழை போட்டுக்கோங்க. அப்புறம் மசாலாலாம் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு லவங்கம், கல்பாசி. கல்பாசி வந்து கண்டிப்பாக போடணும், சால்னா டேஸ்ட்டு தான் வரணும். கல்பாசி ஆட் பண்ணணும். ஜீரகம் அரை ஸ்பூன், நட்சத்திரப்பூ ஒன்று, பட்டை ரெண்டு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. சோம்பு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மராத்தி முக்குங்க ரெண்டு மராத்தி முக்கு போட்டுக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மிளகு. இது அவ்வளோ தேவையான பொருளுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். நான்ஸ்டிக் கடாயில் தான் பண்ண போகிறேன். எனக்கு குக்கரில் பண்ணாலும் இதே மெத்தடு தாங்க. நான் முக்கால் கிலோ சிக்கனுக்கு நான் மசாலா எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்தபடி நீங்கள் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவை ஆட் பண்ணிடலாம். மசாலா வந்து ரொம்ப நேரம் பொரியக்கூடாது. கொஞ்சம் பொரிஞ்சது நம்ம வெங்காயம் போட்டுடணுங்க. ரொம்ப பொரிஞ்சிட்டுனா கசப்பு தன்மை கொடுத்துரும் உங்களுக்கு. வெங்காயம் வதங்கக்குள்ளே அதுவும் ரொம்ப கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் ரேசாக பொரியவும் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பெரிய தக்காளியாட்டும் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். சின்ன தக்காளினா ரெண்டு போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நம்ம சிக்கனுக்கு போடும்போது பார்த்து போட்டு விடணும். இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பச்சை வடை போதுவரையும் நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இப்போ மசாலா வடை பச்சை வடைலாம் போயிருச்சுங்க. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், வரமல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், சிக்கன் மசாலாங்க ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். சிக்கன் மசாலா வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா மசாலாவோட பச்சை வாடை போகணுங்க. இதோட சேர்த்து நம்ம புதினா தழையும் மல்லித்தழையும் போட்டு வதக்கிக்கலாம். இங்கே சாதத்துக்கு வைக்கும்போது புதினா தழை போடணும்னு அவசியம் இல்லைங்க. சப்பாத்திக்கு வைக்கும்போது நீங்கள் புதினா தழை போட்டு வைங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலாவோட பச்சை வடைலாம் போயிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிடலாம். நம்ம தயிர் ஊற்றுனீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. தயிர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ சிக்கன் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் வந்து முக்கால் கிலோங்க. ரெண்டு லெக் பீஸ் போட்டிருக்கேன். பாக்கி பீஸை பீஸாக வாங்கியிருக்கேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மசாலாலே போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கணுங்க. வதக்குனா தான் உங்களுக்கு வந்து குழம்பு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இங்கே சிக்கனில் வந்து மசாலா ஊற வச்சு பண்ணாலும் பண்ணிக்கோங்க, அதுவும் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். எல்லா மசாலாவும் போட்டு ஊற வச்சிடணுங்க ஆஃப் அன் ஹவர். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணதுனால எனக்கு டைம் இல்லை, அதனால் ஊற வைக்கல.
உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா நீங்கள் ஊற வச்சு பண்ணுங்கள். கொஞ்சம் வேகட்டும். கிண்டி கொடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சோன்னா தண்ணி விட்டு வந்துடுங்க. சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இந்த குழம்புக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கிடலாம். ஏழு முந்திரி பருப்பு போட்டிருக்காங்க. ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் தேங்காய், அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் சோம்புங்க. சோம்பு போட்டு அரைச்சி ஊற்றுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக சின்ன வெங்காயங்க, நாலஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பெருசாக இருக்கனால ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிடுதேன். வெங்காயம் போட்டு அரைச்சி ஊற்றுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அரைச்சி ஊற்றிக்கிடலாம். இப்போ நல்லா குறை குறைப்பாக அரைச்சிட்டு நம்ம தண்ணி விட்டு அரைச்சி விடணும். தேங்காய் முந்திரி பருப்புலாம் நல்லா அரைச்சாச்சுங்க. சிக்கனை கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி விட்டு வந்துடுங்க சிக்கனில். அடுப்பை குறைச்சி வச்சு நம்ம மூடி வச்சோம்னா நல்லா தண்ணி விட்டு வந்துடும். சிக்கன் வந்து பாதி அளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது ஆட் பண்ணிக்கலாம். அன்றைக்கி சால்னா மாதிரி தான் வைக்க போகிறேன். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கோ, நம்ம பார்த்து போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு தேங்காய்லாம் நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிடலாங்க. கொதிக்க கொதிக்க நல்லா திக்காயிரும். இப்போ நல்லா கூட்டி வச்சாச்சு. இதில் வந்து கருவேப்பிலை தழை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையே போடலை. கொஞ்சமாக மல்லித்தழையும் போட்டு நம்ம மூடி வச்சு கொதிக்க வச்சு இறக்கிடணும். சிக்கனும் நல்லா கொதிக்கிறதுலேயே நல்லா வெந்துடும். சாப்பிட்டாட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சிக்கன் குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சப்பாத்திக்கு மாவு திரட்டிக்கிடலாங்க. சப்பாத்திக்கு வந்து மாவு நல்லா ஊறிடுச்சுங்க. எவ்வளோ சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க.
நல்லா சாஃப்டாயிருச்சு. இது வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெடிப்பு இல்லாமல் கட் பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம தேய்க்கும் போது அழகாக கிடைக்குங்க. இந்த மாதிரி ரோல் மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ரோல் மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம எந்த அளவுக்கு பீஸ் தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். சில குழந்தைகளுக்கு வந்து சப்பாத்தியே போட தெரியாது. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் சமையலே பண்ண தெரியாதுங்க. இப்போ உங்களோட குழந்தைகள்லாம் படிக்கிறாங்க நல்லா, அவங்களுக்கெல்லாம் சமையல் பண்ணதுக்கு வரமாட்டேங்குது. படிப்பு படிப்புன்னு படிப்புலேயே உட்காந்துருந்தாங்க, கிச்சன் பக்கமே போகிறது கிடையாது. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் சமையல் பண்ணதுக்கு கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோவில் பாருங்கள், நீங்களும் ஈஸியாட்டு பண்ணிடலாங்க. எங்கிட்ட குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடியுது வரலையும் நம்ம காப்பி கூட போட தெரியாதுங்க. படிப்பு படிப்புன்னு படிப்புலேயே உட்காந்துட்டாங்க. இப்போ எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. இதெல்லாம் கற்றுக்கிடலாம் நம்ம ஈஸியாட்டு. இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம உருட்டி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து வெடிப்பே விழாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு எடுத்தோம்னா ரவுண்ட் ஷேப்பில் வராது. இதில் வந்து மாவு நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த ஓரத்தில் வந்து மாவை தட்டிடலாம். நம்ம அகலமான பாத்திரத்தில் நம்ம பிசைஞ்சோம்னா இந்த மாதிரி மாவையும் உள்ளே தட்டிடலாம். இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரவுண்டாக தேய்க்கணுன்னா இந்த மாதிரி மாவில் பெரட்டிட்டு ஒவ்வொரு தடவையும் தேய்க்கும் போது இப்படி பெரட்டி பெரட்டி கொடுக்கணுங்க. ஒவ்வொரு தடவையும் தேய்க்கும் போது இப்படி திருப்பி திருப்பி கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். அதே மாதிரி அழுத்தியும் தேய்க்கக்கூடாது, ஓரத்தில் தேய்க்கணுங்க. ஓரத்தில் தேய்ச்சேன்னா உங்களுக்கு வந்து ஒன்று போல் கிடைக்கும். இல்லைன்னா நடு சென்டரில் நம்மளுக்கு அழுத்தி தேய்ச்சிட்டு அப்புறமாட்டு ஓரத்தில் தேய்க்கும் போது ஓரத்தில் வந்து மொத்து மொத்துன்னு இருக்கும். அது மாதிரி தேய்க்கும் போதே ஓரத்தில் இப்படி கையை கொண்டு அழுத்தி தேய்ங்க, ஈஸியாக கிடைக்குங்க. இந்த கையில் தான் நம்ம அழுத்தணும். இந்த ஓரத்தில் இப்படி அழுத்தினோம்னா உங்களுக்கு வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்துடுங்க. கொஞ்சம் கோணல் மணலாக இருந்தால் என்னங்க, நம்ம தானே சாப்பிட போகிறோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கரெக்டாக வரலைன்னா சும்மா அப்படியே தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு ரவுண்டாக தான் வேணும்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து அழகாக கிடைக்கும். கட் பண்ணி காட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்டில் தான் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்டாக எடுத்துக்கோங்க. ரவுண்டாக கிடச்சிருச்சுங்க. இல்லை எங்களுக்கு ரவுண்டாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே தேய்ச்சி போடலாம்.
தேய்க்கும் போதே நம்ம வலது கை பக்கம் தான் அழுத்தணும். இடது கை பக்கம் நம்ம சும்மா தான் உருட்டணும். இது மாதிரி அழுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா ஒன்று போல் கிடைக்குங்க. அந்த ஓரத்தில் வந்து மொத்து மொத்துன்னு இருக்கும், வேகாது சீக்கிரத்தில். நடுசில் வெந்துடும், ஓரத்தில் வேகாது. அப்படியே தேய்ச்சி போடணுன்னா இப்படி தேய்ச்சிக்கோங்க. அது இல்லை நமக்கு எண்ணெய் தேய்ச்சி போடணும் அப்படின்னா சமோசா மாதிரி மடக்கி போடுறதை காட்டுறேன். அது கொஞ்சம் வளைய தான் செய்யும். சில சமயங்களில் ரவுண்டாக வந்துடும், அல்லாட்டா வளைஞ்சி தாங்க போகும். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. லேயர் லேயராட்டு புரோட்டா மாதிரி ரொம்ப உப்பி வராது. கொஞ்சம் ஓரளவுக்கு உப்பி வரும். அதனால சைடில் பூரா வெடிச்சிருங்க. நம்ம மடக்குற சைடில் நல்லா வெடிச்சிரும். வெடிச்சிட்டுனா உங்களுக்கு ஏர் பூரா வெளியில் போயிட்டுனா பொங்கி வராதுங்க. இப்போ எண்ணெய் இந்த மாதிரி தடவிட்டு இப்படி சமோசா மாதிரி மடக்கணும். மடக்கிட்டு நம்ம தேய்க்கணும். எல்லாத்த விட இந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வெந்நீர்லாம் ஊற்றி பிசையாதீங்க. வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து வெந்துடும். வெந்துட்டுனா உங்களுக்கு அந்த டேஸ்ட் வராது, பொங்கவும் செய்யாது. அதனால் வெந்நீர்லாம் ஊற்றி பிசையாதீங்க. சும்மா அப்படியே தேய்ச்சி போடுங்க. கொஞ்சம் வளைஞ்சால போது பாருங்கள், இந்த மாதிரி போகும். ஆனால் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. நான் எப்போதுமே சப்பாத்தி வந்து அடுப்பில் போட்டு அப்படியே தேய்ச்சிட்டு அப்படியே போடுவாங்க. அப்படியே போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. குழம்பு வந்து இன்னொரு அடுப்பில் வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு அடுப்பில் வச்சுட்டு நம்ம சப்பாத்தி போட ஆரம்பிக்கலாம். மும்பையில் வாங்கின கல்லுங்க. முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது நான் வாங்கி இந்த கல் வாங்கி. இன்னும் அந்த கல்லிலே தான் போடுறேன். தோசை இதில் போட மாட்டாங்க. தோசைக்கு வேறு கல் வச்சுருக்கேன், சப்பாத்திக்கு வேறு கல் வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆகட்டும், நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சப்பாத்தி போடும்போது தோசை தவாவில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிடணுங்க. ரெண்டு சொட்டு ஊற்றினா போதும். விட்டு எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்படின்னா அடுத்து அடுத்து சப்பாத்தி போடும்போது நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றாண்டாம். ஃபஸ்ட்டு மட்டும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடணும். இப்போ சப்பாத்தி வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவில் பிரட்டிட்டு அப்படியே தேய்ச்சிக்கோங்க. நல்லா கவனிச்சிக்கோங்க. வலது கை பக்கம் தான் நம்ம அழுத்தி தேய்க்கணும். இடது கை பக்கம் வந்து சும்மா உருட்டை தான் செய்யணும்.
இப்போ கல் வந்து ஹீட் ஆயிடுச்சுங்க. நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரேஸாக பபிள்ஸ் வருங்க. பபிள்ஸ் வந்தோடனே நம்ம திருப்பி போட்டு விடணும். ரொம்ப நேரம் அதில் கிடக்கக்கூடாது. கிடந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஹார்டாயிரும். நல்லா ஓரத்துலலாம் உப்பி வருது பாருங்கள். இது நம்ம ரவுண்ட் சைஸில் தேய்ச்சதுங்க. இந்த மாதிரி உப்பி வருங்க. சூப்பரான சப்பாத்தி ரெடி. இப்போ நம்ம வந்து ப சமோசா மாதிரி மடக்கின சப்பாத்தியை போட்டுக்கலாம். எப்படி உப்பி வருது பாருங்கள். எப்படி உப்பி வருது பாருங்கள். உப்பும்போது இந்த சைடு வெடிச்சிருங்க. நான் வெடிப்பு வருது பாருங்கள். இந்த வெடிப்பில் வந்து நமக்கு சப்பாத்தி ஏர்புறம் போயிடும். இதாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த வெடிப்புளியே நமக்கு ஏர்புறம் போயிருங்க. நான் விழுது பாருங்கள் வெடிப்பு. இந்த வெடிப்புளியே போயிடும். ஏன்னா சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்குங்க. நல்லா உப்பெல்லாம் வருது பாருங்கள். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணுங்க. எல்லா சப்பாத்தியும் போட்டாச்சுங்க. நல்லா சாஃப்டாட்டு. இது வந்து நம்ம ரவுண்ட் சைஸில் தேய்ச்சதுங்க. எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். இது ரவுண்ட் சைஸில் தேய்ச்சது. இது வந்து சமோசா மாதிரி மடக்குனது. இது வந்து லேயர் லேயராக வருங்க. இந்த மாதிரி லேயராக வரும். இதுவும் சமோசா மாதிரி மடக்குனதுங்க. இந்த மாதிரி லேயராட்டு கிடைக்கும். நம்மளுக்கு புரோட்டா மாதிரி வேணும் அப்படின்னா உடனே சூட்டோட நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி தட்டி விட்டுறணும். தட்டி விட்டாச்சுன்னா நம்மளுக்கு புரோட்டா மாதிரி கிடைக்குங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இப்போ சிக்கன் குழம்போட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எம்மி எம்மி சிக்கன் குழம்பு ரெடி. சிக்கன் குழம்பு கிடையாது, இது சால்னா, சப்பாத்திக்கு சால்னா. சூப்பராட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ சப்பாத்தி வந்து நம்ம வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கனுக்கு சால்னா கூட சூப்பரான சிக்கனும் சப்பாத்தியும் வச்சாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சிக்கன் சால்னா சப்பாத்தி. ஹோட்டலெல்லாம் இந்த மாதிரி தான் சப்பாத்தி வச்சு கொடுப்பாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.